ஆழ்வார் திருநகரி உறங்கா புளி மரம் பாருங்கள். நம்மாழ்வார் தவம் பண்ண இடம். இந்த மர பொந்தில் தான் வந்து நம்மாழ்வார் வந்து பதினாறு ஆண்டுகள் தவம் பண்ணதாக ஐதீகம். இந்த புளிய மரத்தை சேவிச்சா முப்பத்தி ஆறு திவ்ய தேசத்து பெருமாள்களையும் தரிசனம் பண்ண பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முற்பட்ட ஸ்தல விருட்சம் உறங்கா புலி. இந்த இலைகள் வந்து நைட்டில் கண் மூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
புலி ஆழ்வார் பதினாறு ஆண்டுகள் இந்த தலத்துல இந்த புளிய மரத்து பொந்துல தான் இருந்தாரு. பதினாறு தவம் பண்ணாரு. பதினாறு எல்லா ஆழ்வார்களும் இந்த புளிய மரத்தை வந்து தான் எல்லா பெருமாளும் மங்களாசாசனம் பண்ணப்பட்டது. அந்த பெருமைக்குரிய புளிய மரம் இதுதான். உறங்கா புலி, எப்பவுமே உறங்காது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் மணவாள மும்மனுக்கு அருளப்பட்ட இந்த இடத்தாலும் நம்மாழ்வார்கள் அருளப்பட்டது இந்த இடம். எல்லா திவ்ய தேவர்களும் இங்க வந்து தான் மங்களாசாசனத்தை வாங்கிட்டு போனாங்க. அந்த பெருமைக்குரியது இந்த புளிய மரம்.
கோவில் விமான சேவை, மூலவர் ஆதிநாதர், தாயார் வந்து ஆதிவள்ளி தாயார். நவ திருப்பதியில் இது நவகிரகத்தில் குருக்குரிய ஸ்தலம். இருக்கிற இந்த நவ திருப்பதியிலே இதுதான் ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். பாருங்கள், அவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இப்போ நவ திருப்பதியில் முதல் ஸ்தலமாக இந்த ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் என்ற ஸ்தலத்தை தரிசனம் பண்ணியிருக்கோம்.
என்ன பாரு வியாபாரம்
நம்ம வந்திருக்கிறது தென் திருப்பேரை. சுவாமியோட பேர் மகர நெடுங்குழைக்காதர். அதாவது சுவாமியோட குண்டலங்கள் பார்த்தீங்கன்னா மீன் வடிவில் இருக்கும். மகரம், மகரம்னா மீன், அதான் மகர நெடுங்குழைக்காதர்.
தாயோட பேர் குழைக்காத நாச்சியார் அப்படின்னு பேர். இது வந்து நவகிரகத்தில் சுக்கிரனுக்குரிய ஸ்தலம். சுக்கிர தோஷம், சுக்கிர பலன் இதெல்லாம் வந்து இந்த பெருமாளோட ஆசியில் கிடைக்கும் அப்படின்றது இந்த நவகிரக ஸ்தல புராணத்தில் இருக்குது. இந்த கோவிலும் பெரிய கோவில் தான். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். நவதிருப்பதி ஸ்தலங்களே இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்தலமாக தரிசனம் பண்ணியிருக்கோம். மகர நெடுங்குழைக்காதர். ஸ்தலத்தோட பேர் தென் திருப்பேரை. எல்லோரும் பெருமாளை தரிசனம் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம நவதிருப்பதி தரிசனத்தில் அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். இங்கே வந்து மதுரகவி ஆழ்வார் அவதார ஸ்தலம். இது வந்து நவகிரகத்தில் செவ்வாய்க்குரிய ஸ்தலம் அங்காரகன், அங்காரகன் வழிபட்ட ஸ்தலம். நேற்று உற்சவம் நடந்திருக்கு, கருட சேவை. ஆனால் எங்களுக்கு தான் அந்த பாக்கியம் இல்லை. உற்சவம் நடந்தது தெரியாததுனால தரிசனம் பண்ண முடியல. பதினோரு ஆழ்வார்களும் பெருமாளை தான் பெருமாளை தான் போற்றி புகழ்ந்து பாடினாங்க. ஆனால் இந்த மதுரகவி ஆழ்வார் மட்டும் நம்ம ஆழ்வாரை தன்னுடைய தெய்வமாக நினச்சி அந்த பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்காரு. அது ஒரு சிறப்பு. அந்த மதுரகவி ஆழ்வார் அவதாரம் பண்ண ஊர் இது. பெருமாளோட பேர் வைத்தமாநிதி பெருமாள். பெருமாள் குபேரனுக்கு நவநிதிகள் வழங்கிய ஸ்தலம். அதனால் பெருமாளுக்கு வைத்தமாநிதி பெருமாள் அப்படின்னு பேர். பெருமாள் ஒரு பெருமாள் குபேரனுக்கு அவருடைய நிதிகள் வழங்கிய ஸ்தலம். ஏன் நிதி வழங்கினார்னு சொன்னால், குபேரன் கைலாயம் சென்றிருக்கும் போது அங்கே பார்வதி தேவியை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததுனால இதை அறிஞ்ச பார்வதி தேவி அவருக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. உங்ககிட்ட இருக்கிற அனைத்து செல்வங்களும் மாயமாக மறையணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாங்க. மீண்டும் அவங்களே வந்து சாப நிவர்த்திக்கு ஒரு வழியும் சொல்கிறாங்க. இந்த திருக்கோளூரில் போய் பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் கிட்ட போனீங்கன்னா அவர் உனக்கு இழந்த செல்வங்களை மீண்டும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து தவம் பண்ணி இழந்த செல்வங்களை குபேரன் மீண்டும் பெற்ற ஸ்தலம் இது. அதனால் நமக்கும் குபேர சம்பத்து வேணும்னா இந்த பெருமாளை வழிபட்டால் குபேர சம்பத்து செல்வங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை.
நேற்று கருட சேவை உற்சவம் நடந்து பார்த்தீங்களா, அதில் உற்சவரை வெளியில் வச்சுருக்காங்க. வைத்தமாநிதி பெருமாள், பக்கத்தில் தாயார் அமர்ந்த குளத்தில் தரிசனம் கொடுக்குறாரு. எல்லாரும் பெருமாளை திருப்தியாக தரிசனம் பண்ணிக்கோங்க. பின்னாடி கருவறை அங்கே எடுக்க முடியாது, அதனால் உற்சவரை மட்டும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ நவத்திருப்பதியில் நம்ம அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஸ்தலம் ஸ்ரீ வைகுண்டம். வைகுந்தம் அதாவது இந்த ஒரு ஸ்தலம் மட்டும்தான் வைகுண்டம் அப்படின்ற பேர்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஊர், பெருமாள் ஸ்தலம். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். நவத்திருப்பதியில் இது சூரியனுக்கு உரிய ஸ்தலம், சூரியன் பரிகார ஸ்தலம், பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில் இதுவும் பிரம்மாண்டமான பெரிய கோவில் இது. இங்கே ஸ்ரீ வைகுண்டத்தில் ஒரு நாள் தங்குறது வைகுண்டத்தில் தங்கின பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிருக்கு. ஏன்னா நைட்டு இங்கே தான் ஹால்ட்டு பண்ணோம். இங்கே வந்து பெருமாளுடைய பேர் வந்து கள்ளபிரான் அப்படின்ற திருநாமம். உற்சவ காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சிறப்பு தரிசனம் கட்டணம்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் மற்ற நாட்கள்லாம் இங்கே கூட்டமே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இங்கே. தாயாரோட பேர் வைகுண்டவல்லி தாயார். உயர்ந்த கோபுரம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதில் உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைகள் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த சன்னதி. இதில் சிற்ப வேலைகள் பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் கருங்கல்ல. இது ராமன், சுக்ரீவன், அங்கதன் இந்த சிற்பம் இது. இங்கே பாருங்கள், இதுவும் ராமர், ராமரா ராமர் தான் நினைக்கிறேன்.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான்ன்ற மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது சிற்ப மண்டபத்திலே ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. உள்ள மூலவர் வந்து வெங்கடாஜலபதி, திருவேங்கடமுடையான். பாருங்கள், ஆழி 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 சிற்பம் எல்லாமே ஒரே கல் பாருங்கள். கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே கல்லில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பலிபீடம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஆலயம் பாருங்கள், நல்லா விசாலமாக இருக்குது. ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி பல தூண்கள் வச்சு கட்டியிருக்காங்க. ஸ்ரீ வைகுண்டநாதர், கள்ளபிரான், வைகுண்டவல்லி தாயார் தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் திருப்புளியங்குடி. சுவாமியோட பேர் காய்ச்சின வேந்தன். இது நவகிரகத்தில் புதனுக்குரிய பரிகார ஸ்தலம். இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறதுல இது ஆறாவது ஸ்தலம். இது வந்து இந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம். இங்கே பெ பெருமாளுக்கு முந்நூறு லிட்டரில் எண்ணெய் காப்பு அபிஷேகம் பண்ணாங்கன்னா அதில் நூறு லிட்டர் தான் மிச்சம் வருமா, மிச்சம் இரநூறு லிட்டர் அந்த அந்த திருமேனிலே ஊறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெருமாளோட திருநாமம் காய்ச்சினவேந்தன், திருப்புளியங்குடி. இப்போ அடுத்ததாக நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பெருங்குளம். ஊரோட பேர் பெருங்குளம், சுவாமியோட பேர் மாயக்கூத்தன். இது வந்து நவகிரகத்தில் சனீஸ்வரனுக்குரிய ஸ்தலம். சனி பக சனி பகவான் அருள் நிறைந்த ஸ்தலம். பெருமாளோட பேர் மாயக்கூத்தன், ஊரோட பேர் பெருங்குளம். இப்போ ஏழு ஸ்தலங்கள் தரிசனம் பண்ணியிருக்கோம். இன்னும் இரட்டை திருப்பதின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு ஸ்தலங்கள் இருக்குது. அடுத்ததாக அதான் தரிசனம் பண்ண போகிறோம். கோவில் உள் தோற்றம் இது. இங்கே பெருமாளோட திருநாமம் வந்து வெங்கடேச பெருமாள். உற்சவருடைய பேர் மாயக்கூத்தன், திருவேங்கடமுடையான் மூலவர். உற்சவருடைய பேர் மாயக்கூத்தன். நேற்று மகாலய அமாவாசை முன்னிட்டு சிறப்பு பூஜைலாம் நடந்திருக்கு. பாருங்க, மாயக்கூத்தர் உற்சவர் நவராத்திரி குழு வச்சுருக்காங்க. நவகிரகத்தில் சனி பகவானுக்குரிய ஸ்தலம் இது. ஓகே ஓகே, உள்ள வெளியில் மட்டும்தான் எடுக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் திருத்தொலைவில்லிமங்கலம், இரட்டை திருப்பதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு திவ்ய தேசம் இருக்குது. அதாவது ரெண்டு கோவில் சேர்ந்தது ஒரு திவ்ய தேசம். ஒரு முந்நூறு கிலோ முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸு. இப்போ இருக்கிறது வந்து அரவிந்த லோசனன், அதாவது கேதுக்குரிய ஸ்தலம் இது. அரவிந்த லோசனன். இங்கே தாயார் சன்னதி கிடையாது. நவகிரகத்தில் இது கேதுக்குரிய ஸ்தலம். இது ரெண்டு திவ்ய தேசத்தையும் சேர்த்து, ரெண்டு கோவிலையும் சேர்த்து ஒரே திவ்ய தேசமாக இங்கே ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க.
அரவிந்தலோசனர் இரட்டை திருப்பதிகளில் இது ஒன்று. ஊர் பேர் திருத்தொலைவில்லிமங்கலம். ராகுக்குரிய சாரி கேதுக்குரிய பரிகார ஸ்தலம். இப்போ நவ திருப்பதியில் நம்ம கடைசியாக, அதாவது ஒன்பதாவது திவ்ய ஸ்தலம் இரட்டை திருப்பதி. இதில் வந்து தொலைவில்லிமங்கலம்ன்றதுல ரெண்டாவது ஸ்தலம். முதல்ல பார்த்தது அரவிந்தலோசனன். இது வந்து தேவர் பிரான். இது வந்து நவகிரகத்தில் ராகுக்கு உரிய ஸ்தலம். இந்த கோவில் பக்கத்திலே பாருங்கள் தாமிரபரணி. இது பாருங்கள் தாமிரபரணி, இதை ஒட்டிய இந்த ஸ்தலம். அதாவது இந்த நவ திருப்பதிகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி வடகரை தென்கரையிலேயே அமைஞ்சிருக்கு. தென்கரையில் மூணு ஸ்தலமும் வடகரையில் ஒரு ஆறு ஸ்தலமும் அமைஞ்சிருக்கு. இது தாமிரபரணி திருத்தலங்கள் அப்படின்ற வரிசையில் இந்த ஸ்தலங்களும் வரும். இந்த இரட்டை திருப்பதிகள் வந்து ராகு கேது தோஷம் நிவர்த்திக்காக இந்த ஸ்தலங்களில் வழிபடப்படுகிறது. அது முதல்ல பார்த்தது அரவிந்தலோசனர், அது வந்து கேதுக்குரிய ஸ்தலம். இந்த ஸ்தலம் தேவர்பிரான், இவர் வந்து ராகுக்குரிய ஸ்தலம்.
அந்த என்னது ஒரு ஊர் சொன்னீங்களே, அது என்ன அங்கே?
இதோட நம்ம நவ திருப்பதி ஸ்தலங்கள் தரிசனம் நிறைவு பெற்றது. அடுத்ததை சிந்தலக்கரை, திருப்பரங்குன்றம், மதுரை தரிசனம் பண்ணிவிட்டு நைட்டு சென்னை கிளம்ப வேண்டியது தான். பயணத்தோட நிறைவடையுது மதுரையிலேருந்து. நவ திருப்பதி பயணம் இதோட நிறைவடையுது. விமான தரிசனம். இந்த ரெண்டு கோயிலுமே வந்து சின்ன சின்ன கோயிலுங்க தான். நண்பர்களே, இன்றைக்கி காலையில் நவ திருப்பதி, அப்புறம் சிந்தலக்கரை வெக்காளியம்மன், திருப்பரங்குன்றம் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ மதுரை வந்திருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். இன்றைக்கி நவராத்திரி முதல் நாள்ன்றதுனால கோவிலில் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறோம். ஃப்ரீயில் போனவங்களுக்கு அவ்வளோ டைம் ஆகிருக்கு. ஸ்பெஷலாக தான் அனுப்பிச்சிருக்கோம். ஆனால் எவ்வளோ டைம் எடுக்குன்னு தெரியல. கூட்டம் நிறைய இருக்குது. இது வந்து கிழக்கு கோபுர வாசலோடைய வெளித்தோற்றம். உள்ள செல்ஃபோன்லாம் அலோடு கிடையாது.
நவராத்திரின்றதுனால இந்த ஒன்பது நாளும் அம்மனை கொலுவில் ஒவ்வொரு அலங்காரத்தில் எழுந்தருளை செய்கிறாங்க. அதனால் இந்த ஒன்பது நாளும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஈவினிங் டயத்தில் ரொம்ப கூட்டம் இருக்கும். நவராத்திரியில் என்னென்ன அலங்காரம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்றைக்கி ராஜேஸ்வரி அலங்காரம். இந்த ஒம்பது நாளில் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி சிறப்பு பூஜை பண்ணுறாங்களாம். இது தெற்கு கோபுரவாசல். மதுரை மீனாட்சி அம்மனை மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கோங்க.